ரெண்டாவது, இந்துக்களுக்குன்னு ஒரு நாடு இல்ல, முஸ்லிம்களுக்குன்னு எல்லா நாடு வச்சிருக்காங்க என்று சொல்லி படம் காட்டுறதை பாக்குறோம். முஸ்லிம்கள் 100% இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல முஸ்லீம் நாடுன்னு அறிவிக்காம அது மதச்சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சுக்கிட்டு இருப்பானா? சவுதி போன்ற விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 இருக்கின்றது. இந்த மாதிரியான நாடுகள்ல முஸ்லீம் நாடுன்னு அறிவித்திருக்கின்றார்கள். ஆனால் லிஸ்ட் எடுப்போமா? முஸ்லிம்கள் 90% மேல இருந்தும் நாங்க மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் நாடுகள் எத்தனை? முஸ்லிம்கள் பெருவாரியாக வாழக்கூடிய நாடுகள் எத்தனை தெரியுமா? பார்க்கிறோம். துருக்கியில 96% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். 4% பிற மதத்தினர் இருக்கிறதுக்காக துருக்கி நாடு மதச்சார்பற்ற நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தோனேசியால 90% மேற்பட்டவர்கள் முஸ்லிம்கள். ஆனால் அது முஸ்லிம் நாடுன்னு அறிவிக்கவில்லை, அது மதச்சார்பற்ற நாடாகத்தான் இன்றளவும் இருக்கின்றது. அஜர்பைஜான் 93% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள், அது முஸ்லிம் நாடு என்று அறிவிக்கவில்லை. கஜகஸ்தான் இருக்கிறது, 70% பேர் முஸ்லீம். அல்பேனியா 58% முஸ்லீம். தஜிகிஸ்தான் 98% முஸ்லீம். துர்க்மெனிஸ்தான் 89% முஸ்லீம். கிர்கிஸ்தான் 86% முஸ்லிம்கள். உஸ்பெகிஸ்தான் 96% முஸ்லிம்கள். பங்களாதேஷ் 89% முஸ்லிம்கள். இப்படி இந்த நாடுகள் எல்லாம் கிட்டத்தட்ட 90% மேற்பட்டவர்கள் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நிலையிலையும் அந்த 4%, 5%, 3% பிற மத சகோதரர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து மதச்சார்பற்ற நாடாக இந்த நாடுகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில இவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? முஸ்லிம்கள் சைப்புத்தன்மையற்றவர்கள், அவர்கள் நாட்டை மதச்சார்புள்ள நாடாக அவங்க அறிவித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி முஸ்லிம்களை சைப்புத்தன்மை அற்றவர்களைப் போல அவர்கள் படம் காட்ட முயல்கின்றார்கள் என்றால் இந்த காவி பயங்கரவாதிகளுடைய இந்த பொய் பிரச்சாரத்தை நாம் முறியடிக்க வேண்டும். இப்ப இதுக்கெல்லாம் இவர்கள் என்ன பதில் சொல்ல போகின்றார்கள் என்று இவரிடத்துல கேட்க விரும்புகிறோம். காந்தியை, மகாத்மா காந்தியை சுட்டுக் கொண்ட அயோக்கியர்கள் தான் இவர்கள். இவர்கள் தேசப்பற்றை பற்றி பேசலாமா? இவர்கள் சைப்புத்தன்மையை பற்றி பேச இவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது?